எல்லாருக்குமே ஒரு பேஷன் இருக்கும். இப்போ இப்போ சினிமாவில் எல்லாரும் ஜெயிக்கணும், எல்லாருக்கும் ஒரு ஆ அதான் கரெக்ட், எக்ஸாக்ட் அதான். ஆமாம், அதே தான். அதே மாதிரி அவருக்கு ஒரு பேஷன். ஆக்சுவலாக அவர் இது ஒரு ஆக்சுவலாக ஹிந்தியில் நாலு படம் பண்ணியிருக்காரு. ஒரு தமிழில் அவருக்கு பயங்கர லான்ச் ஆன ரொம்ப ஆசை. எப்படின்னா அவருக்கு நான் அவர் இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, அது சில பேருக்கு தான் இருக்கும். அதாவது அவர் தமிழ்ல ரொம்ப ரொம்ப ஒரு ஆக்சுவல் எதுக்காகனா அவருக்கு பெரிய ஒரு அவருக்கு ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ், ஏகப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவருக்கு ரைட் ஹேண்ட் இருக்கிறதே நம்ம தமிழ்காரங்க தான் அதிகமாக. அவர் ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே ஒரு தமிழ்காரங்க. ஸோ அந்த தமிழின் மேலே அவருக்கு மிகப்பெரிய ஒரு பற்று. ரெண்டாவது வந்து நான் தமிழில் தான் நான் அவர் ஏன்னா அவருடைய நான் ட்ராவல் பண்ணும்போது அவரை பார்த்தேன். அவருக்கு ஆக்சுவலாக இங்கே தான் உங்களுக்கு செக்யூரிட்டி இல்லை, இல்லைன்னா ஃபாரின் செக்யூரிட்டிஸ் தான் அவருக்கு இருப்பாங்க, எப்பவுமே ஃபுல்லாக இருப்பாங்க. ஏன்னா இங்கே அவர் தேவைப்படல, ஏன்னா நம்ம நாட்டு மேல நம்ம தமிழ்நாடு மேலே ஒரு நம்பிக்கை அவருக்கு. ஸோ அப்போ நான் அவர் கேட்டேன், ஏன் இவ்வளோ இதாக இருக்காருன்னா, ஒரு சார் ஆக்சுவலாக இங்கே தான் ஃப்ரீயாக பேசுகிறேன், இப்போ எங்கிட்ட பேசுகிற பார்த்தீங்களா, அவரை பேசவே முடியாது. எப்படின்னா மெசேஜ் ரெஸ்பான்ஸ் பண்ணுவார், இந்த டைம் மீட்டிங், இந்த மீட்டிங் முடிச்சா அடுத்த மெசேஜ் போயிடுவார். ஏன்னா ஐடிசி ஹோட்டலில் ஒரு வாட்டி கூப்பிட்டா சார், ஒரு முக்கியமான மீட்டிங், ஒரு ப்ராஜெக்ட் மீட்டிங் கூப்பிட்டார். நான் ஒரு ஒன் ஆஃப் அவர் லேட்டாக போயிட்டேன், அவ்வளோதான் மீட்டிங் முடிஞ்சு போச்சு. இல்லை சார் மா சாரி சொல்லி மாஸ்டர், ஒரு ஆஃப் அவர் வெயிட் பண்ணேன், முடிஞ்சு போச்சு. அடுத்த அடுத்த ஐபிஎல் மீட்டிங் பிஸ்னஸ் பேசிகிட்டு இருக்கார். அவர் ஒரு சினிமான்ற ஒரு பேஷன். அதுவும் இந்த தமிழை மிகத்தில் நான் லான்ச் ஆகணும் ரொம்ப ரொம்ப அவசரம். எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி சொல்வார். இதுதான் ஒரு தமிழ் பற்றி சொல்லுங்களேன். அதான் அது நான் ட்ரைனிங் கொடுத்தேன். நான் போயிட்டு ஹைதராபாத் போயிட்டு ஒரு ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுத்து அதில் நிறைய ஷார்ட்ஸ், நான் கபடி ஷார்ட்ஸ் போடல. ஆக்சுவலாக கபடி கேட்ச் பண்ணால் ஜம்ப் பண்ணால் ஃப்ளையே வந்து லைன்லாம் தொடுவார். அந்த அளவுக்கு Kanal kannan மசாலாலாம் நிறைய போட்டிருக்கேன். அதில் அதில் ஜம்ப் அடிக்கும் சிஎஸ் கேஸ்லாம் ஹாய்ட் பயங்கரமாக எடுத்துருக்கேன் பாருங்க.
ஸ்டோரி சார், இது ஸ்போர்ட்ஸ் பேக்ட்ராப்பில் கபடி பேஸ் சார். இது Kabaddi is the the hero is a pro kabaddi player. அங்கே ஒரு love story, is a love story which happens. அந்த லவ் ஸ்டோரியில் we show Isha Gupta, we introduce Isha Gupta and everything. ஒரு த்ரில்லரில் first ten minutes whatever we need in a movie அது இருக்குது. That means what is some some murder happens, ஒரு மர்டர் ஆகும். அந்த மர்டர் வந்து எப்படி ஒரு investigation and every thing
city பேஸ் கதிரா.
Murder வந்து எப்படி இது Kishore sir how he investigates and everything. லாஸ்ட்ல ஒரு twist, and it's it's basically very
சென்னையில் நடக்கிற மாதிரி.
and the player is a Chennai based pro kabaddi player, and uh, he's done a fantastic uh, job. Pro kabaddi இப்போ
சார், ப்ரோ கபடினா இப்போ மாடர்னாக வந்து லைட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம அந்த சிஎஸ்கே எல்லாம் ஆடுறாங்கல்ல, அதே மாதிரி சிஎஸ்கே ஒரு பெரிய ஃபேமஸாக இருக்கு.
ஒரு ஐபிஎல் மாதிரி சார், ஒரு ஐபிஎல் மாதிரி.
அதே மாதிரி ப்ரோ கபடின்றது லைட்லாம் போட்டு, டிஸ்கோ லைட்லாம் போட்டு அப்படியே ஆடுவாங்க.
I P L is it's more of Tamil and Telugu sir. இது நான் actually I got introduced தெலுங்குல introduce ஆனேன். இது ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் எழுதும்போது we were seeing நிறைய ஆப்ஷன்ஸ் பார்த்தோம். With as the script is become large, ஒரு ஒரு பெரிய பேஸ்டாக ஆன அப்புறம் சிவபிரசாத் ஆர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் கிட்ட சொன்னேன், சார் இது தமிழில் பண்ணால் கூட சூப்பராக இருக்கும், ஒரு different approach, let's give a ட்ரைன்னு சொல்லும்போது சச்சின் கிட்ட பேசும்போது Sachin also was excited. So that's how first Tamil Telugu we have plan. இப்போ ஸ்ரீனிவாஸ், இப்போ சதீஷ் கேரக்டர் எல்லாம் அங்கே Srinivas Reddy. So it's all different different characters. So ரெண்டு வாட்டி ஷூட் பண்ணேன். All Telugu Tamil is two different languages and everything. I uh, should only say, sir, uh, I've uh, my grandfather uh, is done, he's, he's done a he's done all, we, we, I can't even think of uh, <laughs> his saying his name also, but uh, or one percent if I learn from him is more than enough, because he's shown everything. His his uh, his passion of films, and he's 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 reached to a different level. Uh, அதுக்கப்புறம் we have seen ups and downs in life. Uh, uh, T. Prakash Rao sir has seen uh, ups and downs a lot. Uh, then my my father, uh, T L V Prasad, he wanted, uh, அவர் தமிழில் ட்ரை பண்ணார், பட் தெலுங்குல, ஹிந்தியில், அதுக்கப்புறம் பெங்காலி, மராட்டி அப்படி போ போனார். He never had a opportunity to get a Tamil film. I'm very lucky that N fourth film, after I did three Telugu படம், I got an opportunity to do a Tamil film. So I think the blood of T. Prakash Rao, at least at one percent if I achieve, I'm successful. I'm not saying uh, uh, ten percent also, one or, or five percent if I get that uh, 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 right approach. And we did a very genuine effort. Uh, all, all, everybody worked really hard. And the five percent, uh, if I get my luck of my grandfather, that's more than enough. <laughs> I don't want the whole thing. <laughs> So luckily என் வீட்டு பக்கத்தில் சௌத்ரி சார் ஆஃபீஸ் இருந்தது. So everyday I used to go stand இந்த டீ கடை கிட்ட வெயிட் பண்ணி அவர் கார் போவோம், திருப்பி கார் வெளியே போவோம். So I used to wait for six months to get that opportunity. Six மந்த்ஸ்க்கு அப்புறம் he saw me, he picked me up, he said, யார் நீ சொன்னால், I just said, sir, I'm an assistant director, எனக்கு ஒரு சான்ஸ் வேணும்னு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒரு ப்ரொடியூசர் கிட்ட நான் அப்ரோச் பண்ணது that was a time. அதுக்கு முன்னாடி நான் அப்ரோச் பண்ணல, but that was the time. So he found out the background and everything. So I moved with him for six months. Chowdhury sir is a very close, I associated with him very closely. So ஒரு நாள் வெண்ணிலா கபடி குழு இங்கே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ he said படத்து போய் பாருன்னு சொன்னால், so I went and went and saw the film. I said, sir, it's a fantastic film sir, at least ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக நான் இந்த படத்தை வேலை பண்ணுறேன்னு I told him. இல்லை இல்லை நீயே டைரக்ட் பண்ணு, why don't you டைரக்ட்னு அவரே சொன்னார். ஸோ நான் ஷாக் ஆயினேன். So I thought, okay, I never thought ஒரு ரீமேக் பண்ணோன்னு. I never thought. I actually went for straight, ஒரு ஸ்ட்ரைட் படம் பண்ணோன்னு தான் போனேன். பட் அவர் சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ அந்த பஸ்ஸு விடுங்க, I should not leave that bus. So I just went through and luckily my first uh, film was a very successful film, Bheemili Kabaddi Jattu. Nani is, uh, that was a turning point for Nani. நானியோட ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஃபிலிம். ஸோ அப்படியே luckily I got that kabaddi based film. And அதுக்கப்புறம் Sachin wanted to make kabaddi based film too. So அந்த டைமில் so we sat and we wrote a thriller kabaddi based இது. ஸோ இது இப்போ இப்போ இந்த teaser is only dialogue based this one. It's it's only thriller. What murder is done, are you நீங்கள் மர்டர் பண்ணீங்களா இல்லையா, all this this one. The next trailer and everything, you'll see a different uh, this one. You'll see all the you'll see a different kabaddi based uh, uh, trailer and everything.
இந்த ஹீரோக்கு கபடி கோச்சிங்லாம் கொடுத்துருக்கீங்களா எப்படி சார்? படத்துல கபடி?
Uh, kabaddi hero after இது அவர் ஜெயிலில், இது இது பேக் ட்ராப்பே கோவாவில் இருக்கும் சார். கோவாவில் we made a set, ஒரு ஜெயிலுக்குள்ளேயே ஒரு கபடி செட் வச்சேன். So it's basically between the war of ஒரு பிரிஸ்னருக்கு ஒரு போலீஸ் டீமுக்கு ஒரு வார். ஸோ அந்த இதில் கபடி பேஸ்டு. அண்ட் இதுக்கு முன்னாடி he did, he's a pro kabaddi player. So how he comes back to the jail, இவங்க எப்படி ப்ரொவோக் பண்ணி hero this one. So it's a thriller kabaddi based film. Ish <laughs>
ஹிந்தியில ஹீரோயின் நடிக்காத மாதிரி கேட்குறீங்க.
Isha Gupta இதுக்கு முன்னாடி she's done Jannat and Rustom. இது இதில் the main thing கதை sir. I wanted a new heroine, uh, this one, and uh, we all thought we have number of options பார்த்தோம், but Isha was uh, was that time she was uh, right choice we thought. We just uh, went through Isha Gupta.